ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன் அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம். அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 402. பொருட்பாலிலே அரசியலிலே கல்லாமை என்கின்ற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள், கல்லாதான் சொற் காமுறுதல் முலையிரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றற்று. கல்லாதான் சொற் காமுறுதல் முலையிரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றற்று. அதாவது கல்வி அறிவு பெற்றிருக்காதவர் கற்றவர் சபையிலே தனது கருத்துக்களை சொல்வதற்கு ஆசைப்படுவது என்பது தாய்மைக்கு உரியதான தனங்களை தனது நெஞ்சகத்திலே பெறாதவள் தனது பெண்மை விரும்பப்பட வேண்டும் என்று ஆசைப்படுவதை போன்றதாகும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். கல்லாமை என்கிற தாழ்ந்த நிலையை இந்த மக்களுக்கு மிக சிறப்பாக எடுத்துரைக்கின்ற இந்த திருக்குறளின் அருமையான கருத்தோடு தொடர்புடைய ஒரு பொருத்தமான தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் வாலி இயற்றி வழங்கியிருக்கின்ற ஒரு மேன்மை மிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. இந்த மண்ணிலே பிறந்த ஒவ்வொரு மனிதரும் கற்றவர் சபையிலே தமது கருத்துக்களை எடுத்து சொல்வதற்கு ஆசைப்பட்டால் மட்டும் போதாது. கல்வி அறிவினை சிறப்பான வகையிலே பெற்றிருக்காமல் கற்றவர் சபையிலே பேச முனைந்தால் அவருக்கு அவமானமே மிஞ்சும். எனவே ஒவ்வொருவரும் கற்றவர் சபையில் அமர்ந்து தமது கருத்தினை எடுத்து சொல்ல அந்த கற்றவர் சபையிலே அவருக்கு ஒரு தனி இடம் கிடைக்க வேண்டும் என்று அவர் விரும்பினால் அவர் சிறப்பாக கல்வி அறிவு பெற்றிருக்க வேண்டும் என்கின்ற அருமையான இந்த திருக்குறளின் கருத்தினை கல்வி சாலைகளிலே கல்வி பயில செல்கின்ற மாணவ மாணவியரினுடைய நெஞ்சத்திலே மிக அருமையாக அற்புதமாக விதைக்கின்ற பாடல் வரிகள் அந்த பாடல் வரிகள். பாடசாலைக்கு சென்று கல்வி அறிவு பெற வேண்டும் என்று ஒரு தாய் தனது மகனை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புகின்ற பொழுது நான் பள்ளிக்கூடம் செல்ல மாட்டேன் என்று அடம் பிடிக்கின்ற ஒரு மாணவனை பார்த்து ஒரு நாயகன் மிக சிறப்பாக கல்வி அறிவினுடைய மேன்மையை, கல்லாமையினுடைய இழிவு நிலையை எடுத்து உரைக்கின்ற மேன்மை மிக்க பாடல் வரிகள் அந்த பாடல் வரிகள். அந்த நாயகன் கூறுவார், அருமை தம்பியே, 10 திங்கள் தனது வயிற்றிலே உன்னை சுமந்து உன்னை ஈன்றெடுத்த உனது தாய் உன்னை பெற்றதனால் மற்றவராலே போற்றி புகழப்படுகின்ற வண்ணம் கற்றறிந்த அறிஞர்கள் சபையிலே உனக்காக தனி ஒரு இடம் கொடுத்து உனது மேலான கருத்துக்களை கேட்கின்ற வண்ணம் நீ சிறப்பாக கல்வி பயின்று அறிவு பெற வேண்டும். படிக்காதவனாக, போதிய கல்வி அறிவு பெறாதவனாக இருக்காதே என்று மிக அருமையாக அந்த நாயகன் அந்த மாணவரிடம் எடுத்துரைக்கின்ற அந்த உயர்வுமிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் 1972 வெளிவந்த நான் ஏன் பிறந்தேன். வாலியின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு சங்கர் கணேஷ் மிக அருமையாக இசை அமைக்க, டி.எம். சௌந்தரராஜன் மிக அற்புதமாக பாடுகின்ற அந்த மேன்மைமிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக.
10 திங்கள் சுமந்தாலே அவள் பெருமைப்பட வேண்டும். 10 திங்கள் சுமந்தாலே அவள் பெருமைப்பட வேண்டும். உன்னை பெற்றதனால் அவள் மற்றவராலே போற்றப்பட வேண்டும். உன்னை பெற்றதனால் அவள் மற்றவராலே போற்றப்பட வேண்டும். கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் தர வேண்டும். கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் தர வேண்டும்.
எனவே கல்வி அறிவினை போதுமான அளவில் பெற்றிருக்காத ஒருவர் கற்றவர் சபையிலே தனது கருத்துக்களை சொல்வதற்கு ஆசைப்படுவது என்பது தாய்மைக்கான தனங்களை போதுமான அளவிலே தனது நெஞ்சகத்திலே பெறாத ஒருத்தி தனது பெண்மை விரும்பப்பட வேண்டும் என்று ஆசைப்படுவதை போன்றதாகும் என்கின்ற இந்த திருக்குறளின் அருமையான கருத்தினை அறிந்து உணர்ந்து கல்லாமையை நீக்கி கல்வி அறிவினை போதுமான அளவிலே பெற்று சிறப்புகளை நாம் பெறுவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் 403. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.